உலகத்திலே முருகனுக்காக ரொம்பவே பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட 5 முருகன் சிலைகளை பற்றி தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது போல் ஆன்மீக தகவல் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அஞ்சாவது இடத்துல சவிதா மெடிக்கல் காலேஜில் ஒரு முருகன் சிலையை வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்கங்க. இந்த சிலையை ஒரே ஒரு கல்லால் தான் செதுக்கியிருக்கிறாங்களா. 40 அடி உயரத்தில் ரொம்ப பிரம்மாண்டம் அமைஞ்சிருக்குதுங்க. நாலாவது இடத்துல Nadupalani Murugan டெம்பிள் தாங்க. இந்த ஒரு இடம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு சிலையை 45 அடி உயரத்துக்கு செதுக்கியிருக்கிறாங்கங்க. மூணாவது இடத்துல வேலூர் தீர்த்தகிரி முருகன் டெம்பிள் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு சிலை வேலூர்ல இருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் புதுவசூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு சிலையை 92 அடி உயரத்திற்கு செஞ்சு மூணாவது இடத்துல ரொம்பவே பெருமையாக இடம் பிடிச்சிருக்கு. ரெண்டாவது இடத்துல Paththumalai Kugai கோவில் தாங்க மலேசியாவில் அமைஞ்சிருக்கிற பிரம்மாண்டமான 140 அடி உயரம் கொண்ட ஒரு சிலை தாங்க அமைஞ்சிருக்குது. இந்த சிலை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த சிலையை மையமாக வச்சு தான் தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டத்தில் ஏத்தாப்பூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் புத்திரகவுண்டம்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல 146 அடி உயரத்திற்கு ரொம்பவே பிரம்மாண்டமான முருகன் சிலையை செஞ்சுருக்காங்கங்க. இந்த ஒரு இடத்த Muthumalai Murugan கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கங்க. இதுதான் நம்பர் 1 பெரிய முருகன் சிலை அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலையும் இடம் பிடிச்சிருக்குதுங்க.